வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேங்க. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலா அன்கோ ஓம் சக்தி சில்க்ஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ்னு போட்டிங்கன்னா போதும், நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடுங்க. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்மளோட ஆஃபீஸு. நமக்கு நியர்பை பாலா அன்கோ ஓம் சக்தி சில்க்ஸ் இருக்குது. நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், நம்மளோட ஆஃபீஸில் கார்ஸ் கார்னிவல் பண்ணியிருக்கோம். கார்ஸ் கார்னிவல் டேட் பார்த்தீங்கன்னா வர 18ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் நடக்குது. இந்த இதில் நீங்கள் உங்கள் வண்டியோட கண்டிஷன் என்னவாக இருந்தாலும் சரி, என்ன வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரெஜிஸ்டராக இருந்தாலும் சரி, கொண்டு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக ஒரு 80 to 100 வண்டி அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்கலாம். அது போக எடுக்கிற எல்லா வண்டிக்குமே ஆஃபர்ஸ் இருக்குது. அது என்னென்ன வீடியோ நாளையிலேருந்து அப்டேட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நம்ம இப்போ பார்க்க போகிறது கிராண்ட் i10 2017 model, single owner, proper company சர்வீஸில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே வேறு லெவல் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ABS, airbag, alloy wheel, volume control ஸ்டீரிங்கில் வந்துடும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அலாய் வீல்ஸ் இருக்குது. ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிராண்ட் நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,48,000 கோட் பண்ணியிருக்காங்க. ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் அந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் 2010 மாடல் i10 இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல் போட்டிருக்காருங்க. ரேட்டு கஸ்டமர்கிட்ட நீங்கள் நெகோசியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் 4 டயருமே ஈவன் பட்டனில் 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், 4 பவர் விண்டோ வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது, பவர் ஸ்டீரிங் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,68,000 கோட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2016 மாடல் ரெடிகோ இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. TN 69 registration. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,88,000 கோட் பண்ணுறேன். வெறும் 10,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் போலோ இருக்குது. 2014 மாடல் போலோ, 2 ஓனர்.
டூவல் டோன் எடிஷன் இது, பிளாக் எடிஷன் சொல்லுவாங்க. அலாய் வீல், மிரர், அது போக டாப் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வெஹிக்கிள் இன்டீரியர் இதில் வந்துடும் கம்பெனிலேருந்து. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். டூவல் ஏர்பேக் வந்துடும். ஹைலைன் வேரியன்ட் இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,98,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் மைக்ரா இருக்குது. 2012 மாடல் மைக்ரா, டீசல் வண்டி. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான். ABS, airbag, alloy wheel, push button start எல்லாமே வந்துடும். வெஹிக்கிளோட இன்டீரியர் பொறுத்து. இந்த வீடியோவில் ஒரு வண்டியை மட்டும் நம்ம ஒரு 1 லேக் டிஃப்ரெண்ட்டில் கொடுக்க போகிறோம். அந்த வண்டியோட டீட்டெயில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபா. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் டாட்டா. டாட்டாவில் இன்றைக்கி டேட்டுக்கு எல்லா வண்டியுமே சூப்பராக இருக்குங்க. டியாகோ பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மூவிங்கில் இருக்க வெஹிக்கிள் இது. Automatic top end model, 2017 registration, single owner, FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஒரு ப்ரீமியம் வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் இன்டீரியர். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. இந்த வண்டி நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க சென்னை. வெஹிக்கிள் ஃபுல்லாக மெயின்டைன் ஆனது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ டாட்டாவில் தான் இதாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,48,000 கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெக்ஸ்ட். நெக்ஸ்ட் ஒன் ஸ்விஃப்ட் இருக்குது. ஸ்விஃப்ட் ZDI 2016 model. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். இது ஒரு டூயல் டோன் வெஹிக்கிள் தான். டாப் பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு 5,98,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Ciaz, 2018 model, single owner, diesel வேரியண்ட்டுங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு கன்வென்ட்டான வெஹிக்கிள். நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் 0123. இன்டீரியர் பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும்.
இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு 6,98,000 கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியும் ஜீரோ டவுன் பேமெண்ட் தான். இதுக்கு முன்னாடி 10 ஸ்விஃப்ட்டும் ஜீரோ டவுன் பேமெண்ட் தான். இடையில ஒரு வண்டிக்கு 1 லேக் டிஃப்ரெண்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு போலோ போட்டோம், ஞாபகம் இருக்குங்களா? 90 91. அந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,98,000 சொல்லியிருந்தேன். 4,98,000 கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் இயான், 2012 மாடல். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். பட்ஜெட் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ரீசனான பட்ஜெட் தான். 2,38,000 கோட் பண்ணியிருக்கேன். 10,000 டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் 2018 model Redigo, single owner, Coimbatore registration, FC லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு 3,28,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. எல்லாமே பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஈகோ, அதிக என்கொயரியில் இருந்த வெஹிக்கிள். ஈகோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. 2015 மாடல். இன்டீரியர் பாருங்கள், ஒரு லோ மெயின்டெனில் ஒரு நல்ல ஒரு 7 சீட்டர். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நூடுல்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு 4.25 4.5 வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 3,88,000 ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இது போக இங்கே எடுக்கிற எல்லா கார்ஸுமே ஒரு கிஃப்ட் பண்ணி தரப்போகிறோம். அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நாளைக்கு வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேலாவோட starting date to ending date நான் சொல்லிடுறேன். 18ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதியும் நம்ம ஆஃபீஸில் மேலே நடக்க போகுது. கார்ஸ் கார்னிவல் நடக்க போகுது. இதில் உங்களோட கார் என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி, கொண்டு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வேறு வண்டி எடுத்துக்கலாம். கார்னு இல்லைங்க, டூ வீலர் இருந்தாலும் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே வண்டி இருக்குது, லோ டவுன் பேமெண்ட்லேயே வண்டி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். லோ பட்ஜெட் வண்டி நிறைய இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறாங்க. Thank you.